ஹாய் ஹலோ மக்களே, நீங்கள் தசரா பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு இன்பாக்ஸில் நிறைய மெசேஜ் என்ன வருதுன்னா, ப்ரோ நான் வந்து 40 நாள் சரியாக தான் விரதம் எடுக்கேன், இருந்தாலுமே மைண்டில் வந்து தப்பான தாட்ஸ் ஓடுது, நான் தியானிக்கணும்னு நினைக்கல, என்ன அறியாமல் தப்பான தாட்ஸ் நிறைய ஓடுது, அதுக்கு நம்ம என்ன தான் பண்ண அப்படி கேட்காங்க. அதுக்கப்புறம் வந்து தூக்கத்தில் வந்து எனக்கு ஸ்பெம்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வெளியேறுது, அதுக்கு எதுவும் தப்பா, அதனால் எதுவும் பாதிப்பு அடையுமா, இல்லை விரதத்தில் எதுவும் தப்பு குறைபாடு ஏற்படுமா, அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்காங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தப்பான என்ன ஓட்டங்கள் வருதுன்னா, அது முக்கால்வாசி காரணம் வந்து நம்ம வந்து வீட்டில் தனியாக இருக்கும்போது அந்த மாதிரி நேரத்தில் தான் நமக்கு தப்பான எண்ணம் வரும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்லைனா வெளியில் எங்கேயாச்சோ இல்லாச்சும் கோயில்லையோ முடிஞ்ச அளவுக்கு விரத காலங்களை தனிமையாக இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இல்லை தனிமையாக தான் பிடிக்கும், எனக்கு ஃப்ரெண்ட்ஸோட யாரும் பிடிக்காதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கோயில் இருக்கும்ல, அங்கே உட்காந்து தியானம் பண்ணுங்கள், அங்கே சாமி கும்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து தனியாக ரூம்லேயே தனியாக இருக்காங்க. அப்படி இருக்க போச்சில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி தாட்ஸ் எண்ணங்கள் அதிகமாக வரும். அதே போல் வந்து சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறா கம்மி பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்த உடனே செல்ஃபோன் தான் பார்க்கும், சோசியல் மீடியாவுக்குள்ளே தான் போகிறோம், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு. நம்மளால் போகாமல் இருக்க முடியாது தான். இருந்த போதிலும் இந்த ரீல்ஸ் பார்க்குறது, வீடியோஸ் பார்க்குறத தவிர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் மெசேஜ் பண்ணுவோம், அந்த மாதிரி இருந்தால் கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம ரீல்ஸ் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ட்ரெண்டிங் வீடியோஸ் வருது, அப்போ அதுக்கு வந்து பசங்களும் வீடியோஸ் போடுவாங்க, கேர்ள்ஸும் வீடியோ போடுவாங்க. அப்போ வந்து ஒருத்தன் நல்லா வீடியோ போடுவாங்க, ஒருத்தங்க மாடலாக வீடியோ போடுவாங்க. நம்ம வேணுக்குன்னு போய் பார்க்க மாட்டோம், இருந்தாலும் அந்த ரீல்ஸ் வரும், அப்போ நம்ம மைண்டு கூட சேஞ்ச் ஆகலாம். அதனால் வந்து ரீல்ஸ் பார்க்குறது, வீடியோஸ் பார்க்குறது கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதுக்கு பதிலாக வந்து முத்தாரம்மன் வீடியோ நீங்கள் அடித்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நெட்டில் முத்தாரம்மன் வரலாறு, முத்தாரம்மன் பண்ண அற்புதங்கள், மகிமைகள்னு ஏகப்பட்ட வீடியோ வருதுங்க. நீங்கள் அந்த மாதிரி வீடியோ பாருங்கள், உங்களுக்கு அது விரத காலங்கள் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது தசரான என்ன நமக்கு தெரியும், நம்ம எதுக்காண்டி மாலை போடுறோம், அந்த மாலை போடுறது வந்து எப்படி உருவாச்சு, இந்த கதை எதனால மாலை போட ஆரம்பித்தாங்க, அந்த மாதிரி நிறைய கதை நெட்லேயே இருக்குங்க. இப்போ வந்து ஐயப்பன் கோயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயப்பனே அந்த விரதத்தை எழுதி நமக்கு புக்காக இருக்குது அந்த புக்கு இப்போவுமே. இந்த மாதிரி முத்தாரம்மன் விரதம், சொடலமாடன் விரதம், இந்த மாதிரி நம்ம ஊர் தெய்வ விரதங்கள் வந்து வில்லுப்பாட்டு, அந்தந்த வில்லுப்பாட்டிலேருந்து அப்படியே வந்தது தான். அந்த மாதிரி வில்லுப்பாட்டை கேளுங்க. சொடலை வில்லுப்பாட்டு, முத்தாரம்மன் வில்லுப்பாட்டு, மாரியம்மன் அம்மன் வில்லுப்பாட்டுன்னு எல்லா வில்லுப்பாட்டும் இருக்குது நெட்டில். அந்த வில்லுப்பாட்டை கேளுங்க. ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு அந்த வில்லுப்பாட்டு கேட்க போர் அடிக்கலாம், ஆனால் நீ கேட்க கேட்க உங்களுக்கு வில்லுப்பாட்டு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எனக்கே நான் ஓப்பனாக சொல்லணும்னாச்சுன்னா, எனக்கே ஸ்டார்டிங்கில் வில்லுப்பாட்டு பிடிக்காது. இந்த சொல்லமாட சாமி கோயில் போனாலே என்னடா வில்லுப்பாட்டு நினைப்பேன். ஆனால் இப்போ நான் ட்ரெயினில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது வில்லுப்பாட்டு தான் கேட்பேன், சொடலை கதையை தான் கேட்பேன், நல்லா இருக்கும். கேட்ட கதையை கேட்பேன், நல்லாயிருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வில்லுப்பாட்டு கேட்க பாருங்கள். இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் உங்களோட டைம்ஸு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்படி நம்ம ஸ்பெண்ட் பண்ணச்சிலே நமக்கு தப்பான தாட்ஸ் கண்டிப்பாக வராது. இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். ப்ரோ தூக்கத்தில் வந்து எனக்கு ஸ்பெம்ஸ் வெளியே போகுது, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது கேட்காங்க. அதாவது இப்போ நம்ம எப்படி நம்ம யூரின், நமக்கு வந்து யூரின் வருது, தண்ணி குடித்தா யூரின் வருது, அது காரணம் என்ன, அந்த யூரின் பை வந்து நம்ம நிறைஞ்சிட்டுனா நமக்கு யூரின் வரும். அதே போல் தான் ஸ்பெம்ஸ் பை, ஸ்பெம்முக்கும் ஒரு பை உண்டு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் அதோட கெப்பாசிட்டி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதே வெளியில் வந்துடும். சில நேரத்துக்கு உடம்பு ஹீட்னால கூட வரும்பாங்க. அது வந்து இயற்கை. அதனால் நீங்கள் உங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிடாதீங்க. அதில் வந்து எந்த தப்பும் இல்லை. அது வந்து இறைவன் படைச்ச படைப்பு தான். ஆட்டோமேட்டிக்காக அந்த பை நிறைஞ்சோடனே நம்ம தப்பான எண்ணோட்டத்தில் இல்லைனாலும் நம்ம வந்து கரெக்டாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக வரதான் செய்யும். நம்மளை அறியாமல் கூட வரும். விரத காலத்தில் நீங்கள் வாட்ச் பண்ணியிருப்பீங்க. மற்றபடி நார்மல் டேஸ்லேயே உங்களுக்கு 15 டேஸ் ஒன்ஸ் அது வந்துட்டு தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்படி உங்களுக்கு எதுவும் இல்லை, நான் மாலை போட்டு எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லியும் நம்ம உடுத்தின ட்ரெஸ்ஸும் துவைச்சிரும். நீங்கள் வந்து அதனால் அன்றைக்கி படுத்த கீழே பாய் விரித்து படுத்த பாய், அந்த பாய் போர்வை அதை மட்டும் நீங்கள் துவைச்சி போட்டுருங்க. துவைச்சி போட்டு அம்பாள்கிட்ட, அம்மா இந்த மாதிரி இருந்தால் பிடிக்கலம்மா, அதை நீங்கள் முறையிடுங்க அம்பாள்கிட்ட அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள காரியத்தை அம்மா பார்த்துக்கிடுவா. அதனால் இதை நினச்சி நீங்கள் வந்து பெருசாக கவலைப்பட தேவையில்ல. அப்புறம் இன்னொரு கேள்வி என்ன கேட்கன்னா, சீப்பு சீவலாமா சீவக்கூடாதுன்னு கேட்காங்க. சீப்புலாம் சீவிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ காலேஜுக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், வேலைக்கே போகிறனாலும் முடி பம்பை மாதிரிலாம் வச்சுட்டு போக முடியாது. அந்தந்த ரூல்ஸும் ஒன்று இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் போக முடியும். சீப்புலாம் சீவுங்க. ஆனால் என்ன தனி சீப்பு வச்சுக்குமே சீவிக்கோங்க. இப்போ சொல்ல வேண்டிய எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.